மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் உடலுக்கு பெரும்பாலான திரையுலகினர் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திய நிலையில் கமல்ஹாசன், அஜித், விக்ரம் உட்பட சில நட்சத்திரங்கள் வரவில்லை. இவர்களில் கமல்ஹாசன், அஜித், விக்ரம் ஆகிய மூவரும் வெளிநாட்டில் இருப்பதாக தகவல் வெளியானது. அமெரிக்காவில் இருக்கும் கமல்ஹாசன் சார்ந்தோர் அனைவருக்கும் ஆழ்ந்த அனுதாபம் என்று ட்விட்டர் மூலம் தனது இரங்கலை தெரிவித்தார். நடிகர் அஜித்தும் பல்கேரியா நாட்டிலிருந்து தமிழக முதல்வரின் மறைவுக்கு இரங்கல் செய்தியை அனுப்பியிருந்தார். அதோடு உடனடியாக சென்னைக்கு புறப்பட்டு வந்த அஜித் விமான நிலையத்திலிருந்து நேரடியாக முதல்வரை அடக்கம் செய்த இடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். இந்நிலையில் நியூயார்க்கில் இருக்கும் நடிகர் விக்ரமும் முதல்வரின் மறைவுக்கு இரங்கல் செய்தி அனுப்பியுள்ளார். முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் மரணம் குறித்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன், வேதனை அடைந்தேன். அரசியலில் திறமை மிக்க ஒரு தலைவியாக திகழ்ந்து வந்த அவரது மறைவு நான் உட்பட அவரது கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கும் பெரும் இழப்பாகும். துணிச்சலுக்கு பெயர் பெற்ற அவரது இழப்பு தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே பெரும் இழப்பாகும். அவரது ஆத்மா சாந்தி அடைய அவருக்கு இறைவன் அருள் புரிவார் என்று அதில் குறிப்பிட்டுள்ளார்.